எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை இன்று பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை, கௌரி நல்ல நேரம் மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, தெற்கு திசை என்று சூலம், அதனால லைட்டா தைலம் தேய்ச்சிக்கிறது நல்லது. இன்றைய திதி தசமி திதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு மூல நட்சத்திரம். யோகம் அர்ஷனம் நாமன யோகம். கர்ணம் பத்திரை கர்ணம் மதியம் ஒரு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு பவ கர்ணம். சந்திராஷ்டமம் மேஷராசி பரணி நட்சத்திரத்திற்கு மதியம் இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், மகர ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் மாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டு நாளைக்கு குறையாம நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கன்னி ராசியோட தொடர்ச்சி. இப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக வேலையில வந்து ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு, முன்னேற்றங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் வந்து உண்டு. ஒரு சில பேத்துக்கு வந்து புதிய வேலை தேடிட்டு இருக்கிறாங்க கன்னிராசி நபர்கள் அப்படின்னா நிச்சயமாக வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்கு நல்ல ஒற்றுமைங்கிற அமைப்பு வந்து உண்டு. அதே மாதிரி அவங்க பார்ட்னர் வந்து கண்டிப்பாக வீடு இந்த வருஷத்துல வாங்கி ஆகணும் அல்லது புதுசா ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமா வாங்கிடுவாங்க.
திருமணம் நடக்குமா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தாமதம் ஏற்படும் திருமண அமைப்பு மட்டும். இதுல பிறந்தவங்களோட தந்தைக்கு எப்படி இருக்கும் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல கொஞ்சம் அதிக ஆர்வம் வந்து காட்டுவாங்க. தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கும் சின்ன கருத்து வேறுபாடு வரத்துக்கான அமைப்புகள் கொஞ்சம் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி தந்தைக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உடம்புல வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதியோ அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவு ஏற்படும், ஒரு கரண்ட் ஷாக் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாசி மாதத்துல. அதனால உங்களோட தந்தை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? இப்போ உங்களோட தொழில் மற்றும் மாமியாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மாமியார்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அட்வைஸ் பண்ணக்கூடிய அமைப்புல தான் இருப்பாங்க. யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு அறிவுரை, ஆறுதல் அல்லது கூறிக்கிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கும் அவங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து கடனுக்கு மட்டும் போயிடக்கூடாது. ஏன்னா கடன் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிரமம். ஏன்னா இப்ப திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாசம் ஆறாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து கண்டக சனியாக மாறுது. அதனால தொழில் எதுலையுமே நீங்க கடன் வாங்காம இருக்கணும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும். ஒரு ஜோதிடம் பாக்குறது எதுக்குன்னா நமக்கு பின்னாடி லைஃப்ல வரக்கூடிய நல்லது கெட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதனால கன்னிராசியில பிறந்தவங்க கடன்கிற அமைப்புல போய் மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு மூத்த சகோதரன் அல்லது அக்கா அல்லது மருமகன் மருமகள் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லோருமே ஆரோக்கியத்துல வந்து கவனம் இருக்க வேண்டும். ஓகேங்களா? ஏன்னா பதினொன்னாம் இடம்ங்கிறது கடக வீடு, சந்திரன் அவரு தன் தானத்துக்கு ஆறாம் இடத்துல தனுசு வீட்டுல இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா உடம்புல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவங்களால உங்களுக்கு நன்மைகள் வந்து உண்டு. ஆனா அவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் விரக்தியா இருப்பாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க, அல்லது ஏதாவது ஒரு கோயில் குளம் போலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். மனம் சஞ்சலத்தோட தான் இருப்பாங்க. அண்ணனா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், மருமகளா இருக்கட்டும், மருமகனா இருக்கட்டும், இந்த ஒரு மாசத்துக்கு அப்படிதான் இருப்பாங்க. பதவி உயர்வு அதை பத்தி கனவே காணக்கூடாது இந்த மாசத்துல, ஏன்னா கிடைக்காது. ஓகேங்களா? வெளிநாட்டுக்கு போலாமா சார் அட்லீஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா தடை தாமதம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அதனால தடை தாமதம்ங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா மாசி மாசம் கடைசி எண்டுல வந்து நிச்சயமாக கிடைக்கும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கோயில் வந்து உங்களோட குலதெய்வ கோயில் வழிபாடு பண்றது சிறப்பு. அல்லது குலதெய்வ கோயிலுக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வரலாம், அல்லது அமாவாசை அல்லது வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மை நடக்கும். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வந்து வாங்கிக்கிங்க. நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டுல எழுதுங்க. எழுதும் போது உங்களோட கோரிக்கை என்னங்கிறத நினைச்சுக்கிட்டு எழுதுங்க. தொண்ணூறு நாள் அதிகபட்சம், அதுக்குள்ளார உங்களோட கோரிக்கை நிறைவேறும். கோரிக்கையை மாற்றவே கூடாது, ஒரே கோரிக்கை தான். திருமணம் நடக்கணுமா இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, வெளிநாடு போறதா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, எதா இருந்தாலும் கோரிக்கை ஒண்ணு பாசிட்டிவா தான் நினைச்சுக்கணும். நேர்மறை எண்ணத்துல தான் எழுதணும்.
மேச ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. ரிஷப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. இது காமனான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான மொபைல் நம்பர் எல்லாம் வச்சிருக்கீங்களா தெரிஞ்சுக்கணும் கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.